நான் இன்னைக்கு ஒரு கதை சொல்கிறேன். அது பேர் நீலி கதை. இப்போ சொல்கிறேன். அஞ்சு அண்ணன் தம்பியான். அதில் ஒருத்தன் நொண்டியான். இது அவ வந்து நீலிய இது சோறு கொண்டு வான்னு சொன்னானாம். அவள் போய் சோறு கொண்டு வந்தாளாம். அப்புறம் போய் சோறு இது அப்புறம் இருந்து நீ இது ஒரு நீலி இருந்துச்சான். நீலி நீலே அக்கறையிலேருந்து இக்கரைக்கு தூக்கி விடு அப்படின்னு சொன்னானாம். சரின்ட்டு தூக்கி விட்டாச்சான். போய் சோறு கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னானாம். சரின்ட்டு கொண்டு வர போனானாம். அப்புறம் சோறு கொண்டு வர மறந்துட்டானாம். அப்புறம் வந்து களிமண் எடுத்து போட்டு உருட்டி அப்புறம் அதில் சோ இது சோ இது சோத்து ஸ்டிக்கரை போட்டு ஒட்டி கொண்டு போய் இருந்தானாம். அப்புறம் வந்து இது நொண்டி இது பரவி விட்டானா முள்ளை வச்சு. அப்புறம் இது அப்புறம் வந்து அப்புறம் பரணியில் உட்காந்துக்கிட்டு அழுதானாம். அவன் அம்மாக்காரி ஏண்டி ஏண்டி அழுவுற அப்படின்னு சொன்னானாம். அப்புறம் வந்து இது நீலி நொண்டி அண்ணன் பரவி விட்டா முள் எடுத்து வச்சு அப்படின்னு சொன்னானாம். இது அவனுக்கு பாம்பு குழம்பு வச்சுட்டு மீதி எல்லாருக்கும் மீன் குழம்பு வச்சுட்டு அவன் தின்னுட்டு செத்து போயிட்டானான். அப்புறம் அவனுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியாச்சான். அப்புறம் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியாச்சான். அப்புறம் பூவே கிடைக்கலையாம். அப்புறம்தான் இது மாடு மேய்க்க போனவோ சொன்னாங்களாம், இது உங்கள் அண்ணனை பறிச்ச இடத்துல அவ்வளோ பூ இருக்கு போய் பறிங்கன்னு சொன்னாங்களாம். சரின்ட்டு பறிச்சாங்களாம். அப்புறம் அவன் பாடினானா, தொடாத தொடாத எம்பூவே தொட்டு பறிக்காத எம்பூவேன்னு பாடினானான். அப்புறம் வந்து பறிச்சுட்டு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியாச்சான். இது அப்புறம்.